ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணலாமா?
ஆ, ஃபேமிலியோட நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். படம் சூப்பரா இருக்கு.
நல்லா ஃபன்னா இருந்துச்சுண்ணா, ஜாலியா இருந்துச்சுண்ணா.
எப்படி இருக்கு?
படம் கொலமாஸ் தலைவரே. விக்னேஷ் பாண்டியனை மிரட்டி விட்டுருக்காரு.
எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு, ஜாலியா இருக்கு.
படம் வேற மாதிரி இருக்கு.
அண்ணே, படம் எப்படி இருக்கு?
எங்க அருமையா இருக்கு. இதுல எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கு பேயா நடிச்சிருக்கேன் அதில் நான். ஆனால் ஒவ்வொரு மனிதன் இறக்குறப்ப அவங்க என்ன வழி பெறாங்க, அந்த வாய்ப்பு தேட்டர் கூட ரொம்ப நன்றி.
படம் சூப்பரா இருக்கு. அதுலயும் நான் ஒரு சீன் வந்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. நல்லா நாலு டைலாக் பேசுற மாதிரி கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே இந்த டீமுக்கு நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன்.
படம் எப்படி இருக்கு?
நல்ல கதல், நல்ல கதல், நல்ல காமெடி, நல்ல ஃபைட் சீன்லாம் அருமையா இருக்கு. சாங்கு பார்த்தா நல்ல சீனை கொடைக்கானல்ல நல்ல சாங்கா இருக்கு. நல்ல படம் ஹைலைட்டா இருக்கு. ஹைலைட்டாக ஹிட் ஆகும். குறைஞ்சபட்சம் ஒரு நூறு நாள் எழுபத்தஞ்சு நாள் ஓடும். உண்மையிலே நல்ல காதல், நல்ல சப்ஜெக்ட். அது பிரிஞ்சு போன காதல் ஆவியா வந்து ஒண்ணு சேர்க்கிற மாதிரி நல்ல கதை, நல்ல விஷயம்.
அருமையா இருக்குது. இப்போ முன்ன வந்து ப படம்லாம் பாக்குறதுக்கு அதாவது சகோதர சகோதரிகளோட உட்காந்து பார்க்க முடியாது. இந்த படத்துல வந்து எந்த விதமான ஆபாசம் இல்லாம குடும்பத்தோட உட்காந்து பார்க்கக்கூடிய படமா அற்புதமா இருக்குது. நல்ல நகைச்சுவையா இருக்குது. கருத்து மிக்க கதையா இருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கு. அனைவரும் இந்த படத்தை பார்க்கலாம். Super super super.
படம் சூப்பரா இருந்துச்சு சார். படம் சூப்பரா இருந்துச்சு. மறுபடியும் பார்க்கலாம்னு ஆசையா இருக்கு. நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
நல்லா என்ஜாய் பண்ணி கடைசி சீன் தான் லவ் செக்டர் என்ன சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு படம். மட்டும் நல்லா பண்ணியிருந்தாங்க.
அப்பா, படம் எப்படி இருக்கு?
ஓகே, நல்லா படம் சூப்பரா இருக்குது. நல்ல உழைப்பு, உழைப்புக்கு நல்ல ஒரு மரியாதை இருக்கு. பரவாயில்ல.
படம் ஃபேமிலி படம் தான், என்டர்டைன்மெண்டா இருக்கு, எல்லாம் போர் அடிக்காம.
சொல்லுங்க, நீங்க படத்துல நடிச்சிருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து முருகண்ணன், டைரக்டர் அண்ணன், சரவண அண்ணன் எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். எனக்கு வாய்ப்பு அளித்தவர் எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம் இருக்கு. ஃபேமிலியோட எல்லாமே என்டர்டைன்மெண்ட் நல்லா பாருங்க. எங்க ஃபேமிலி எல்லாமே இருக்காங்க.
ஓகே, படம் நீங்களா எப்படி என்ஜாய் பண்ணீங்களா? நல்லா இந்த மியூசிக்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. காமெடியா சூப்பரா இருந்துச்சு.
அக்கா, படம் எப்படி இருக்கு? வாங்க.
சூப்பரா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. வேற லெவல், நல்ல காமெடியா, நல்லா சிரிச்சுக்கிட்டே இருந்தோம் படம் முழுவதும். சூப்பரா இருந்துச்சு.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
படம் அருமை.
படம் உண்மையிலே அருமையா இருந்துச்சு. குடும்பத்தோட பார்க்கலாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பா வந்திருக்கு ஒரு படம், அருமையான படம். பாட்டு சீன் மியூசிக்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கு. கண்டிப்பா உண்மையிலேயே இந்த படம் குடும்பத்தோட, அது திருச்சியில எடுத்த படம் கண்டிப்பா பிரம்மாண்டமான படம், சூப்பரா இருக்கு.
படம் அருமையாக உள்ளது. அனைவரும் பார்க்கலாம். சிறுவர்கள் பெரியவர்கள்
எல்லாருமே பார்க்கலாம். படம் ஃபுல்லாவே காமெடி
காமெடியாவும் இருக்கு.
நல்லா ஜாலியா என்ஜாய்
எல்லாம் ஜாலியா நல்லா
டைரக்டர் எப்படி எடுத்திருக்காரு?
நல்லா இருந்துச்சு படம்.
Cameraman super super.
நடிச்சிருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கலக்கி இருக்காப்ல, ஒரு சீனாலும் நச்சு நடிச்சிருக்காங்க, சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு.
வேற லெவல்ண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
பயங்கரமா இருக்கு.
படம் சூப்பரா இருந்துச்சு, எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். செம்ம காமெடி.
படம் ரொம்ப அருமையா வந்திருக்கு. எல்லாத்தோட எல்லாத்தோட உட்காந்து ட்ரிச்சியில் நான் அந்த படம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நானும் அதில் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கேன். திருச்சியில் உள்ளவங்க எல்லாருமே எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஜூனியர் ஆர்டிஸ்ட், கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து திருச்சி தான். ரொம்ப அழகா படம் வந்திருக்கு. காமெடி செம்மையா ஒர்க் ஆயிருக்கு. வில்லன் டீம் நல்லா பண்ணிருக்காங்க. ஆக்ஷன், லவ், சென்டிமெண்ட் எல்லாமே நல்லா ஒர்க் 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 ஆயிருக்கு. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக அந்த படத்தை போய் பாருங்க. இது ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரு நல்ல love subject with action and comedy பயங்கரமா இருக்கு, வேற லெவல். எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. படம் எல்லாருமே ரொம்ப திருச்சி டீம் தான் நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பா எல்லாரும் போய் படத்தை பாருங்க, மிஸ் பண்ணாம படத்தை பாருங்க. ஃபேமிலியோட பாக்குற படம் தான். ஓகே,
சூப்பரா இருக்கு, நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்கு. நம்ம ஆளு பேயா
காமெடி நல்லா இருக்கு, விறுவிறுப்பா நல்லா இருக்கு, பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு.
படம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. படம்
படம் நல்லா சூப்பரா காமெடியா இருந்துச்சு. ஃபுல்லா நல்லா ஜோக்காவும் இருந்துச்சு, நல்லா த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருக்கு.
படம் சூப்பர், செம்ம. நீ சூப்பரா.
காமெடி செம்ம காமெடியா இருக்கு. கொஞ்ச நாள்.